சிபி தமிழரசி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சிபி பார்த்தோம்னா தமிழை டைவர்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே ஜானு வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்க. அதில் சிபியும் தமிழையும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வைக்கணும்னு அவங்க போட்ட திட்டம் வந்து பார்த்தோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாகவே ஆயிடுது. ஏன்னா சிபி வந்து அவங்க ஜானுவோட திட்டம் தெரியாமல் தமிழோட சேர்ந்து வாழ்றதுக்கு சம்மதிச்சிருந்தாங்க. ஆனால் தமிழ் இதுக்கு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கவும் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ மீனா வந்து அழுதுகிட்டே இருக்கவும் இப்போ கணேஷ் வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு மீனா, நீ அழுதுட்டு இருக்காத, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கும்போது இப்போ சிபியும் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னால தான் இந்த மாதிரிக்கு பிரச்சனை ஆகி போச்சுதோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் அழுதுகிட்டு இருக்கோம். இப்போ டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அவங்க ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னுடைய ஜானுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, எப்படியாவது நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானு வந்து அவங்க பார்க்கும்போது நல்லா தான் இருக்கிறாங்க. எப்படியாவது சிபியும் தமிழையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரிக்கு நம்ம நாடகம் போட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜானு நினைக்கவும் அப்போ டாக்டரும் அது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஜானுமா, உங்கள் பேரனையும் பேத்தியும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தானே இந்த மாதிரிக்கு நீங்கள் ஒரு பிளானை போடுறீங்க, அதனால வந்து அதுக்கு உடந்தையா நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து தமிழ் வந்து அவங்க சாமி கிட்ட நின்று அவங்க அழுது வேண்டிக்கிட்டு இருக்கவும் அப்போ வந்து சேதுவும் அவங்க கேடியும் வந்து அவங்க சிபிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா இப்படி படுத்து கிடக்கிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிபி வந்து என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா நீ இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்தனாலதான் அவங்களுக்கு இந்த மாதிரிக்கு உடம்பு சரியில்லாம ஆகி போச்சுது, நீ மட்டும் தமிழோட சேர்ந்து வாழுதுன்னு ஒரு வார்த்தை சொல்லு, கண்டிப்பா ஜானுமா நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிபியும் வந்து ஆமா இவங்க சொல்றதுல வந்து ஒரு உண்மை இருக்க தான் செய்யுது, நான் அப்படி சொன்னதுனால தான் ஜானுமாக்கு உடம்பு சரியில்லாம ஆகி போச்சுது, இப்போ நான் தமிழோட ஒன்று சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லி சம்மதிச்சோம்னா கண்டிப்பா வந்து ஜானுமா குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது சிபி அங்கே வராங்க. தமிழ் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கும்போது உடனே தமிழ் என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சிபி வந்து சொல்றாங்க, அங்கே பாரு தமிழ், ஜானுமா எப்படியாவது நம்மளுக்கு வந்து கிடைச்சே ஆகணும், அவங்க இல்லாம இந்த குடும்பமே கிடையாது, அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன், ஏன்னா ஜானுமாவோட நிலைமைக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் வந்து சிபியை பாக்குறாங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு தமிழ் கேட்டுட்டு இருக்கும் போது உடனே சிபி வந்து சொல்றாங்க, எங்க பாரு தமிழ், நான் வந்து உண்மையிலே சொல்ல போனாக்கி உன் கழுத்துல விருப்பம் இல்லாம தான் தாலி கட்டுனேன், ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு உன் மேல எந்த வித அபிப்பிராயமும் கிடையாது, உன்னை மனைவியா என்னால ஏத்துக்க முடியாது, ஒரு நல்ல ஃப்ரெண்டா உன்ன நினைக்கலாமே தவிர ஆனா என்ன என்னால வந்து உன்னை மனைவியை ஏத்துக்கிறதுக்கு என் மனசு இது வரைக்கும் இடம் கொடுக்கவும் இல்லை, அந்த நினைப்பு எனக்கு வரவும் இல்லை அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழ் வந்து அப்படியே சோகத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப சிபி சொல்றாங்க, ஆனா நம்ம ரெண்டு பேரும் பிரியணும்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுத்தேன், அந்த முடிவு கெட்டதுமே ஜானுமா இந்த மாதிரிக்கு வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில மாறுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை.
இப்போ அவங்க உயிரை காப்பாற்றணும், அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லும் போது இப்போ நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு தமிழ் கேட்டுட்டு இருக்கவும், எங்க பாரு நான் வந்து உன்னை டைவர்ஸ் பண்ண போகிறது கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழ் பார்க்குறாங்க. ஆனால் அதுக்காக உடனே நான் உன்னை மனைவியை ஏற்றுப்பேன்னு சொல்லி அர்த்தம் கிடையாது. ஆனால் ஜானுமாவுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியாக ஒன்று சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழுறோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அப்படி நம்ம செஞ்சோம்னா ஜானுமா நல்லா இருவாங்க அப்படின்னு சொல்லவும், இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானுமா கிட்ட நான் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை மனைவியை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல போகிறேன், இதுக்கு நீயும் சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தமிழ் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் இப்போ கூட நீங்கள் வந்து ஜானுமாக்காக நடிக்க தான் செய்யணும்னு சொல்லி என்னை கூப்பிடுறீங்களே தவிர ஆனால் என்னை உங்கள் மனைவியை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு தமிழ் வந்து அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு அப்படியே கண்கலைங்க அவங்க அழுதுகிட்டு இருக்கோம். இப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, என்ன தமிழ் நான் சொன்னதுக்கு நீ எதுவுமே பதில் சொ பேசாமல் இருக்கிற அப்படிங்கும்போது உடனே தமிழ் சொல்கிறாங்க, எனக்கு ஜானுமா தான் முக்கியம், அதுக்காக நான் என்னனாலும் நான் செய்வேன் அப்படிங்கவும், எனக்கு தெரியும் தமிழ், ஜானுமாவுக்காக நீ என்னன்னாலும் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுவோம். சரி வா நம்ம போய் ஜானுமா கிட்ட இந்த விஷயத்த சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து அவங்க நல்லா இருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழோட அங்கே சிபி போகவும் அப்போ வந்து நர்ஸுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இப்படி ஜானுமாவை நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், கொஞ்சம் இருங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம், கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ண சொல்லிட்டு அவங்க போகவும் உடனே வந்து உள்ளே போனதுமே அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து சிபி வந்து உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு, அதுவும் தன்னுடைய ஒய்ஃபை அழைச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானு வந்து சொல்கிறாங்க, நான் போட்ட திட்டம் சரியாக ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு போலுக்கு, அதனால தான் சிபி ஏதோ நல்ல முடிவு எடுத்துட்டு தான் வந்திருக்கிறான், சரி அவனை வர சொல்லுங்க அப்படிங்கவும், ஆனால் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரிக்கு நான் படுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா சிபியும் வந்து தமிழை அழைச்சிக்கிட்டு அவங்க ஜானுவை பார்க்கறதுக்காக போகும்போது ஜானு வந்து கண் மூடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிபி வந்து சொல்றாங்க, இங்கே பாரு த ஜானு, என்னால தானே உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வந்துச்சுது, ஆனால் இன்னுமலும் வந்து என்னால் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் வந்து தமிழோட சேர்ந்து வாழ்றதுக்கு நான் சம்மதிக்கிறேன், இங்கே பாரு நீ வந்து தூங்கிட்டு இருக்கலாம், உன் கண் முன்னாடியே இந்த டயஸ் பேப்பர் நான் கிழிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க கிழிச்சிருந்தாங்க. இது எல்லாம் ஜானு வந்து முழிச்சிருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் தூங்குன மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அப்படியே அவங்க கையெல்லாம் அசைகிற மாதிரிக்கு இருக்குது. உடனே வந்து அவங்க டாக்டர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா நீங்க இப்படி சொன்னதுமே வந்து அவங்க கையெல்லாம் அசைகிற மாதிரிக்கு இருக்குது, சரி நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே சிபி வந்து சந்தோஷப்பட்டுட்டு சிபியும் தமிழும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து ஜானு வந்து கண் முழிச்சிட்டு சொல்றாங்க, நான் போட்ட திட்டம் ஒர்க் அவுட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ஜானுமா என்ன இருந்தாலும் சரிதான், உங்க உங்களுக்கு அனுபவம் இருக்குதுல்ல, அதான் உங்க அனுபவத்துல நீங்க இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணுமோ அதை தான் செஞ்சிருக்கிறீங்க, நீங்க போட்ட திட்டம் வந்து சக்சஸ் ஆகி போச்சுது, நீங்க நினைச்ச மாதிரிக்கு உங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் சரி அடுத்ததான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாக்டர் வெளியே வராங்க. இப்ப சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்ப ஜானுமா எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இப்ப வந்து பரவாயில்ல, அவங்க வந்து கிரிட்டிக்கலான நிலைமையில இருந்து இப்ப எவ்வளவு வந்து தேறிட்டாங்க, இன்னுமெல்லாம் உங்க உயிருக்கு ஆபத்து கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிபி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து தமிழை தான் காட்டுறாங்க. இப்ப தமிழ் வந்து அவங்களுக்கு தோணுது, ஒருவேளை வந்து ஜானுமாக்கு உண்மையிலே உடம்பு சரியில்லாம ஆச்சுதா, இல்லைன்னா அவங்க நடிச்சாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழுக்கு சந்தேகம் வருது. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து டாக்டருக்கு வந்து அவங்க நன்றி சொல்றாங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா என்னால வந்து இதை பண்ணிருக்க முடியாது தனியா இருந்து அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு ஜோடியை சேர்த்து வைக்கிறதுக்காக இப்படி நீங்க சொன்னீங்க, நாங்களும் வந்து அவங்க வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக தான் நாங்களும் இந்த மாதிரிக்கு பொய் சொல்லியிருக்கிறோம். ஸோ உண்மையை சொல்லப்போனால் நாங்கள் பொய் சொல்லக்கூடாது, ஆனால் ஒரு ஜோடியை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக நாங்கள் பொய் சொன்னதில் எந்த வித தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானு வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா கணேசை தான் காட்டுறாங்க. அப்போ கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, என்னது இவங்க ரெண்டு பேரும் இப்படி திரும்பவும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லி நினைச்சோம், ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா ஜானு அத்தையால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு கணேஷ், வெண்பா, அமுதா அவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கவும், அடுத்ததான் ஜானு வந்து சிபியை தமிழை கூப்பிடவும் அவங்க ரெண்டு பேரும் வராங்க. வந்ததுமே ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க நான் கொஞ்ச நாள் நான் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன், அதனால இனிமேல் ஆபீஸ் பொறுப்பு எல்லாத்தையும் வந்து தமிழ் நீயும் சிபியும் நீங்க ரெண்டு பேரும் தான் ஃபுல்லா நீங்க கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே உடனே சிபி வந்து சொல்றாங்க, என்ன ஜானுமா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் வந்து நாங்க நல்லபடியா கவனிச்சுப்போம், நீ உன் உடம்பு பார்த்துக்கிட்டா மட்டும் போற அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்ல நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, என்ன ஜானுமா இப்படி பேசிட்டு இருக்கிற, நாங்க இருந்தும் சந்தோஷமா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தமிழ் பார்த்துட்டு இருக்கிற, ஜானுமா கிட்ட நீ சொல்லு, அப்பதான் அவங்க நம்புவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் சிரிச்சுக்கிட்டு ஆமா ஜானுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து அம்மாவை தான் காட்டுறாங்க. அம்மா வந்து தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்ப அம்மா எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்களா அப்படிங்கும்போது ஆமாம்மா நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததா தமிழுக்கு வந்து அவங்க ஜானுவை போய் சந்திக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலேயே உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சா, இல்லைன்னா வந்து எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காக இப்படிலாம் நாடகம் போட்டீங்களான்னு கேட்கறதுக்காக தமிழ் வந்து ஜானு கிட்ட பேசுறதுக்காக வராங்க. அடுத்ததான் உண்மையை சொல்லுவாங்களா, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.